அண்மை செய்தியை பார்க்கிறோம். புதிதாக நியமிக்கப்படக்கூடிய பூத் கமிட்டி நிர்வாகிகள் அல்லது அதிமுக தேவையான நிர்வாகிகள் இவர்கள் யார் மீதும் எந்த குற்ற வழக்குகளும் பின்னணியும் இருக்கக்கூடாது என்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இது குறித்து கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுபாஷ் இணைகிறார், அவரிடம் பேசலாம். சுபாஷ், இப்போ புதிய நிர்வாகிகளோ அல்லது உறுப்பினர்களுக்கோ இந்த குற்ற பின்னணி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவு தலைமையிலிருந்து வெளியாகி இருக்கிறது. அதிமுகவினுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எந்த அடிப்படையில செயல்படுத்தப்படுகிறது, விவரம் என்ன?
அதாவது இது வந்து உறுப்பினர்களுக்கு சொல்லவில்லை, முதல்ல அதை நம்ம பார்த்துக்கணும். முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புல போடப்பட்டு அவங்க அந்த பூத் கமிட்டிக்கு நியமிக்கக்கூடிய அந்த ஒன்பது பேரு அவங்கள யாருமே வந்து குற்றப்பின்னணி இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவலா இருக்கு. அப்படி குற்றப்பின்னணி இருக்கிறவங்க ஏற்கனவே நீங்க அந்த ஒன்பது பேர்ல லிஸ்ட் அவுட் பண்றாங்கன்னா, இப்ப ஒரு பூத்துல ஒன்பது பேர் இருக்கணும் நிர்வாகிகள், அதுல யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பதிலாக மாற்றி வேற ஆளை போடுங்க அப்படின்றதுதான் இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கு. அதுவும் எல்லா ஏறக்குறைய எல்லா இடத்துலயும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல முடிஞ்சிருச்சு. நடக்காத மாவட்டங்கள்ல நடத்துங்கன்றாங்க. எங்கேயாவது இது போல சிக்கல்கள் இருக்கா அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி இருந்ததுன்னா உடனடியாக அதை சரி செய்யணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் பேர்கிட்ட பூத் கமிட்டியில வருவாங்க. அந்த ஆறரை லட்சம் பேர்ல அந்த குற்றப்பின்னணின்னா அவங்க மேல வந்து எந்த ஒரு குற்ற வழக்குகளும் இருக்கக்கூடாது. அந்த வழக்குகள் இருக்கக்கூடிய நபர்கள் மீது பொறுப்புல போடாதீங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. வெகு விரைவில், அதாவது இந்த மாசம் ஜூலை மாதம் இரண்டாவது வாரத்துல அவர் சுற்றுப்பயணம் போகிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாரு. தொகுதி வாரியாக அந்த சுற்றுப்பயணம் இருக்கும் அப்படின்றதையும் அதிமுகவுடைய வட்டாரங்கள் தெரிவிக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்பொழுது இந்த பூத் கமிட்டியை விரைவாக நடத்தி முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் இன்று காலை நடந்த ஆலோசனை கூட்டத்துல நிர்வாகிகளிடம் சொல்ல தகவலாக இது இருக்கிறது.
நன்றி சுபாஷ்.